உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து கர்நாடக அரசு திறந்துவிட்டுள்ள காவிரி நீர் இன்று இரவு பிலிகுண்டுலு வந்தடைய உள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரியாஸ் அளித்த தகவல்களை இப்போது பார்ப்போம்.
உச்சநீதிமன்ற உத்தரவை ஏற்று கர்நாடக அரசு கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணையில் இருந்து பதினைந்தாயிரம் கன அடி நேற்று இரவு திறந்துவிட்டதாக தகவல் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில இந்த தண்ணீரானது நான் இப்போ தமிழக எல்லை பகுதியான பில்லுகுண்டு பகுதியில் நின்று பேசிட்டு இருக்கேன். இந்த இந்த பிற்பகல் வரை இந்த தண்ணீர் இன்னும் வந்து இந்த தமிழக எல்லை பகுதியில் வந்து இன்னும் சேரவில்லை. இன்று இரவு அல்லது நாளை அதிகாலைக்குள் இந்த தண்ணீரானது கர்நாடக அதாவது தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லை பகுதியான இந்த பில்லுகுண்டு பகுதியை வந்தடையும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்த அளவுகோல் வச்சிருக்காங்க. தற்போது இந்த பத்து மீட்டர் அளவில் அங்கே வச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த பத் இந்த பதினாயிரம் கனஅடி தண்ணீர் வரும் வரும் பட்சத்தில் அந்த அளவுகோல் அளவுக்கு வந்து தண்ணீர் வந்து இங்கே வந்து ஆர்ப்பரிச்சு வரும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு இதற்கு முன்பு பல்வேறு உத்தரவுகளை வந்து முழுமையாக அமுல்படுத்தல. இந்த நிலையில உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து தற்போது கர்நாடக அரசு இந்த உத்தரவை வந்து உடனடியாக தண்ணீர் திறந்து விட் திறந்து விட்டாலும் ஆனால் இங்கு த தமிழகத்துக்கு வரும் வெறும் பதிமூன்று மற்றும் அல்லது பன்னெண்டு டிஎம்சி அளவு தான் வந்து தண்ணீர் வரும் சொல்லி இங்கே இருக்க விவசாயிகள் வந்து தெரிவிக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கனமழை காரணமாக கர்நாடகாவில் இருக்கிற அணைகள் வந்து தொடர்ந்து நிரம்பி வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த அளவுகோலை நீங்கள் பார்க்கலாம். தற்போது இந்த இந்த இடத்துல ஐந்து மீட்டர் அளவுகோல் வச்சிருக்காங்க. இந்த இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய நீர்வரத்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாயிரத்தி இரநூறு கனஅடி தண்ணீர் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் நாளைக்கு வரும் பதினா பதினைந்தாம் கனஅடி தண்ணீர் வந்தால் இந்த அளவு முழுவதுமாக நிரம்பி அதாவது இங்கே எல்லை பகுதியை தாண்டி ஒகேனக்கல் இதனை அடுத்து வந்து மேட்டூருக்கு எட்டு மணி நேரத்துக்கு வந்து தண்ணீர் போய் சேரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய அளவு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையினுடைய இன்னிய நீர்மட்டத்தை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஆறு அடியாக இருக்குது மேட்டூர் அணையோட நீர்மட்டம். அதே போல் அணைக்கான நீர்வரத்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு கனஅடி வந்து வந்துட்டு இருக்கு. அணையினுடைய நீர் இருப்பு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு டிஎம்சியாக இருக்குது. தற்போது இந்த கர்நாடக அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட பட்ட பட்ட தண்ணீர் வந்து பத்து நாட்களுக்கு வந்தால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப பன்னிரெண்டு டிஎம்சி அளவுக்கு வந்து தண்ணீர் உயரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் இந்த மேட்டூர் அணைகளுடைய தற்போது இது வரைக்கும் வந்து பரப்பளவு குறைந்த அளவு தான் இருக்கும். தற்போது இந்த முப்பத்தி ஏழு அடிக்கு மேலாக இருக்கும் பொழுது வந்து பரப்பளவு பகுதி அதிகமாக இருப்பதால் வந்து அங்கு தண்ணீருடைய பரப்பு அதிகமாக இருப்பதால் வந்து இந்த தண்ணீருடைய நீர்மட்டம் உயர்வதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே கூறப்படுகிறது. இருந்தபோதிலும் தமிழக விவசாயிகளுக்காக மேட்டூர் அணை வழக்கம் போல ஜூன் மாதம் திறக்கப்படும். இந்த ஆண்டு போதிய அளவு தண்ணீர் இல்லாததால் வந்து குறுவை சாகுபடி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு தற்போது சம்பா சா சாகுபடிக்காக காத்திருக்கும் விவசாயிகள் இந்த தண்ணீரானது சம்பா சாகுபடிக்கும் பயன்படாது என தெரிவிக்கிறாங்க. இருந்த போதிலும் தற்போது கர்நாடக அரசு வழங்கிய தண்ணீர் ஓரளவுக்கு மட்டுமே பயன்படும் என்பது விவசாயிகளுடைய கருத்தாக இருக்கு. கர்நாடக அரசு தர வேண்டிய ஐம்பது டிஎம்சி அளவு தண்ணீரை வந்து முழுமையாக பெற்றுத்தர வேண்டும் என்பது விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு. தற்போது கர்நாடக அரசு திறந்துவிடப்பட்டுள்ள தண்ணீரானது இன்று இரவு அல்லது நாளை அதிகாலைக்குள் எதிர்பார் இங்கு தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லை பகுதியான பில்லுகுண்டு பகுதியை வந்தடையும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News seven Tamil, பில்லிகுண்டு.